Hello friends, welcome to Tamil Vlogger in Canada. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னா, இந்தியாவில் இருந்துக்கிட்டே கனடாவில் வேலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் எப்படி வந்து கனடாக்குள்ளே வருது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து நான் இந்தியாவில் இருக்கேன், பட் ஆனால் ஒருத்தவங்க வந்து வேலை வாங்கி தரேன், நான் வந்து காசு மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இங்கேருந்தே ஜாப் ஆஃபர்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த அவேர்னஸ்க்காக நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கீழே நிறைய பேர் கேட்டிருந்த கமெண்ட் என்ன அப்படின்னா, அப்போ நாங்கள் வந்து கனடாக்குள்ள வந்து வீசா வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஜாப் எடுக்க முடியுமா, இங்கேருந்து வரும்போதே நாங்கள் ஜாப் ஆஃபர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பர்மிட் அப்ளை பண்ண முடியாதா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இது. எப்படி நீங்கள் இந்தியாவில இருந்துட்டே கனடால ஒரு ஜாப் எடுத்துட்டு இந்தியாக்குள்ள வர முடியும் அப்படிங்கிறதுக்கான ஆப்ஷனை பற்றி தான் இங்கே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோவை கண்டினியூஸாக பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கனடால உள்ள LMIA program அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். LMIA அப்படின்னா என்னன்னா, labour market impact assessment. So first இந்த ப்ரோக்ராமை ரெண்டு பார்ட்டா பிரிச்சுக்கலாம். ஒன்று LMIA application போடுறது, செகண்ட் திங் ஒர்க் பர்மிட்டுக்கு அப்ளை பண்றது. ஸோ இந்த LMIA apply பண்றது யார் பண்ணணும் அப்படின்னா, கனடால உள்ள எம்ப்ளாயர் வந்து இந்த LMIA apply பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ப்ராசஸ் எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, இப்போ நான் ஒரு எம்ப்ளாயர்னு வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கம்பெனி வச்சிருக்கேன். இப்போ எனக்கு ஒரு ஜாப் ஓப்பனிங் இருக்கு. அந்த ஜாப் ஓப்பனிங்க்கு நான் இந்தியாவில இருந்து ஆளை கூட்டிட்டு வரணும் அப்படின்னா நான் வந்து LMIA வந்து அப்ளை பண்ணணும் கவர்மெண்ட்க்கு. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, இப்போ என்கிட்ட உள்ள அந்த ஜாப் இருக்கு இல்லையா, அந்த ஜாப்க்கு தேவையான ஸ்கில்டு பர்சன் வந்து கனடால கிடையவே கிடையாது அப்படிங்கிறத நான் ப்ரூஃப் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இது ஒரு ஜாப் இருக்கு, அந்த ஜாப்க்கு வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்கில் தேவைப்படுது. அந்த ஸ்கில் உள்ள பர்சன் வந்து கனடால வந்து அவைலபிளா இல்லை, அது ரொம்ப கம்மியா இருக்காங்க, எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறத நான் வந்து கவர்மெண்ட்க்கு ப்ரூஃப் பண்ணணும். அதுதான் மெயின் திங். ஸோ அதுக்கு வந்து LMIA online போர்ட்டலில் அஸ் எ எம்ப்ளாயரா நான் ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணி LMIA வாங்கி வச்சுக்கணும். ஸோ இது வச்சிருந்தா மட்டும்தான் என்னால் இந்தியாவில இருந்தோ இல்லை வேற கண்ட்ரீஸ்ல இருந்தோ ஃபாரின் ஒர்க்கர்ஸை கனடாக்குள்ள எடுத்துட்டு வர முடியும் ஜாப் ஆஃபர் கொடுத்து. ஸோ இதுக்காக இந்த அப்ளிகேஷன் நான் வந்து போடணும். இந்த அப்ளிகேஷனுக்கு அந்த எம்ப்ளாயராக நான் என்னெல்லாம் ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னா, என்னோட பிஸ்னஸ் ரெக்கார்டு, அதே மாதிரி அந்த பிஸ்னஸோட ஃபினான்ஷியல் ரெக்கார்டு, because அந்த பிஸ்னஸ்க்கு ஒரு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா இருக்கும். இத்தனை வருஷம் வந்து கனடால வந்து அவங்க வந்து பிஸ்னஸ் ரன் பண்ணியிருக்கணும், இத்தனை வருஷம் ஃபினான்ஷியல் இது வந்து ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி வந்து க்ரைட்டீரியாஸ்லாம் இருக்கும். ஸோ இது எல்லாமே சப்மிட் பண்ணிட்டு அண்ட் then பார்த்தீங்கன்னா அஸ் எ எம்ப்ளாயராக நான் வந்து எவ்வளோ பே பண்ணணும் இந்த ப்ராசஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு $1000 வந்து நான் பே பண்ணணும். இது வந்து நான் ரீஃபண்டபிள். ஒருவேளை அந்த LMIA வந்து பாசிட்டிவாக வருது இல்லை நெகட்டிவாக வருது, இந்த $1000ங்கிறது வந்து நான் ரீஃபண்டபிள். கிட்டத்தட்ட நம்ம இந்திய மதிப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60,000 ரூபாய் வந்து வரும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இதுக்கு எவ்வளோ நாள் ப்ராசஸ் டைம் சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு 3 மந்த்ஸ்லேருந்து 5 மந்த்ஸ் வரைக்கும் ப்ராசஸ் டைம் வந்து எடுத்துப்பாங்க. ஸோ அவங்க வந்து வெரிஃபை பண்ணி, நம்ம சொன்னதை அப்படியே நம்பிட மாட்டாங்க இல்லையா? ஸோ அவங்க இந்த மாதிரி ஸ்கில்டு பர்சன்ஸ் வந்து இங்கே கிடையாதா, இது எல்லாமே அவங்க வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. பிஸ்னஸை வெரிஃபை பண்ணுவாங்க, நம்மளோட ஃபினான்ஷியல் ரெக்கார்டு, இது எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ வெரிஃபை பண்ணிட்டு தான் they decide நம்ம வந்து இந்த எல்எம்ஐ வந்து த்ரூ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்ஸ் இந்த எல்எம்ஐ வந்துருச்சு அப்படின்னா, நெக்ஸ்ட் பார்ட் வந்து it belongs to a foreign worker. அதாவது யாருக்கு அந்த ஆஃபரை நான் கொடுக்குறேனோ அவங்களோட பார்ட். அது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் தான் வந்து அந்த ஃபாரின் ஒர்க்கர்னு வச்சுக்கலாம். இப்போ எனக்கு வந்து தான் ஒர்க் பெர்மிட் வேணும் இல்லையா? இப்போ நான் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த எல்எம்ஐஏ வந்து த்ரூ ஆகி வந்தது இல்லையா, பாசிட்டிவ் எல்எம்ஐஏ, அதுதான் என்னோட கீ டாக்குமெண்ட். அது அந்த எல்எம்ஐஏ நம்பர், அது போக வந்து எனக்கு ப்ராப்பரான வேலிடான வந்து பாஸ்போர்ட் இருக்கா, அண்ட் then எனக்கு என்னோட கிரிமினல் ரெக்கார்டு, இது எல்லாமே செக் பண்ணுவாங்க. Not only offer லெட்டரும் இந்த எல்எம்ஐஏ இருந்தால் மட்டும் போதாது. அஸ் அ ஃபாரின் ஒர்க்கராக நம்மளோட கண்ட்ரியில் வந்து நமக்கு ஏதாவது கிரிமினல் ரெக்கார்டு இருக்கா, அந்த பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பண்ணுவாங்க. நம்ம ப்ராப்பரான பாஸ்போர்ட்டு, அதுக்கப்புறம் இந்த கிரிமினல் ரெக்கார்டு. இப்போ ஒருவேளை வந்து நான் வரேன் ஜாப் வாங்கிட்டு, இப்போ என்னோட ஃபேமிலியை நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னா, அவங்களுக்கு நான் ஃபண்ட் பண்ணுற அளவுக்கு என்கிட்ட ஃபண்ட் இருக்கா அப்படிங்கிறதையும் நான் அவங்களுக்கு காட்டணும். ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து என் இதில் வந்து டெபாசிட்ல வந்து நான் அவங்களுக்கு வந்து காட்டியாகணும். Because நான் ஒரு ஃபேமிலி மெம்பரையோ ஒரு டிபெண்டையோ என் கூட நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னா அவங்களால வேலை பார்க்க முடியாது. Because நானே இப்போ தான் ஒர்க் பர்மிட் அப்ளை பண்ணுறேன் இல்லையா? ஸோ அவங்களுக்கு நான் ஃபண்ட் பண்ண முடியிற அளவுக்கு என்கிட்ட மணி இருக்கணும். ஸோ அந்த பர்டிகுலர் அமௌண்ட்டையும் வந்து நான் வந்து டெபாசிட்ல வந்து காட்டணும். ஸோ இதெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் கவர்மெண்ட் வந்து again they'll process our work permit. இப்போ நீங்கள் எல்லாமே கிடைச்சா மட்டும் நீங்கள் வந்து உள்ளே போயிடலாம் அப்படிங்கிறது கிடையாது. கவர்மெண்ட் வந்து இது எல்லா செக்குமே நம்மக்கிட்டையும் பண்ணுவாங்க. Whether we have a proper background. இப்போ நீங்கள் ஏதாவது கிரிமினல் ரெக்கார்ட்ஸ்லாம் இருந்தது அப்படின்னா ஆப்வியஸ்லி வந்து உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிடும். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான வேலிடான பாஸ்போர்ட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் காட்டுற டெபாசிட் அமௌண்ட்டாக இருக்கட்டும், இது எல்லா வெரிஃபிகேஷனும் முடிஞ்சு தான் உங்களுக்கு வந்து ஒர்க் பர்மிட் கொடுக்கலாமா கொடுக்க வேணாமான்னு சொல்லி டிசைட் பண்ணுவாங்க. இதுதாங்க அந்த வே. சரி, இது எதுக்காக வந்து இந்த மாதிரி செக் பாயிண்ட் வச்சிருக்காங்க, இந்த எல்எம்ஐஏ அதுக்கப்புறம் இங்கே வர்றது இந்த மாதிரி வச்சிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒருவேளை இந்த எல்எம்ஐஏங்கிற ப்ராசஸ் இல்லை அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எல்லா இந்தியன்ஸும் ஆப்வியஸா இந்தியாவிலேருந்து ஹையர் பண்ணி கொண்டு வர பார்ப்போம். Because ஏன் அப்படின்னா நமக்கு வந்து இந்தியாவில் வந்து சீப் லேபர். ஸோ அங்கேருந்து திடீர்னு வாங்க நான் வந்து தர்றேன், ஜாப் ஆஃபர் தரேன் அப்படின்னா ஆப்வியஸாக எவ்வளோ அமௌண்ட்னாலும் சரி நம்ம வந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் வந்துருவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த செக் பாயிண்ட்டு. எந்த விதத்துலையும் இந்த மாதிரி கூட்டிட்டு வர ஃபாரின் ஒர்க்கர்ஸ், இந்த மாதிரி கூட்டிட்டு வர ப்ராசஸ் வந்து இங்க உள்ள லோக்கல் எம்ப்ளாயீஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த லேபர் மார்க்கெட்டை வந்து இம்பாக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எல்எம்ஐஏ செக் பாயிண்டே வைக்கிறாங்க. ஸோ இது மூலியமா மேக்சிமம் ஃபில்டர் பண்ணிடுவாங்க. இது வந்து ரொம்ப நடக்கிறதே வந்து பெரிய விஷயம். Because நான் வந்து ஒரு எம்ப்ளாயரா இருக்கேன் அப்படின்னா, என்னோட பிஸ்னஸ் வந்து லெஜிட்டா இருக்கணும், நான் இவ்வளோ வருஷம் வந்து பிஸ்னஸ் ரன் பண்ணியிருக்கணும், இவ்வளோ வந்து ஃபினான்ஷியல் இது வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கணும்னு ஏகப்பட்ட செக் பாயிண்ட்ஸ் இருக்கு. நம்ம பேசுறதுக்கு இது ஈஸியா இருந்தா கூட LMIA through ஆகி வர்றதே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் ஒர்க் பர்மிட் த்ரூ ஆகி வரணும். மோஸ்ட்லி வந்து LMIAங்கிறது தான் வந்து பெரிய மேஜர் விஷயம். ஸோ அது உங்களுக்கு த்ரூ ஆகி வருது, நீங்கள் ஜாப் ஆஃபர் வாங்கிட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் நல்லா இருக்கு, உங்களுக்கு வந்து எந்த கிரிமினல் ரெக்கார்ட்ஸும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து விசா ப்ராசஸ். ஓகே, இப்போ இந்த LMIA ப்ராசஸில் உள்ள ட்ராபேக்ஸ்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த எம்ப்ளாயருக்கு என்னெல்லாம் ட்ராபேக்குன்னு நான் சொல்லிடுறேன். என்னெல்லாம் ட்ராபேக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இனிஷியலாக இந்த அமௌண்ட், இந்த $1000ங்கிறது பிக் அமௌண்ட் ஒன்லி. ஸோ அது வந்து எம்ப்ளாயருக்கு வந்து சார்ஜ் ஆகும் இல்லையா? ஸோ அது வந்து ஒரு ட்ராபேக். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதையும் மீறி தான் நம்ம வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அந்த $1000 போச்சு தானே. ஸோ அது வந்து அவங்களோட ஒரு பெரிய ட்ராபேக். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த LMIA apply பண்ணுறாங்க அப்படின்னா அதோட ப்ராசஸிங் டைம் வந்து ரொம்ப லாங் டைம், 3 to 6 months இருக்கும்போது அதுவுமே எம்ப்ளாயருக்கு வந்து ஒரு ட்ராபேக் தான். இப்போ கம் டு எம்ப்ளாயி, அதாவது இந்த ஃபாரின் ஒர்க்கராக நமக்கு என்னெல்லாம் வந்து ட்ராபேக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து LMIA program மூலியமாக கனடாக்குள்ளே வந்திருக்கேன் அப்படின்னா, எந்த எம்ப்ளாயர் மூலியமா எனக்கு LMIA process ஆயிருக்கோ அவங்க கிட்ட மட்டும் தான் நான் ஒர்க் பண்ண முடியும். அதாவது ஒருவேளை இப்போ அந்த எம்ப்ளாயர் வந்து அந்த வேலை இல்லைன்ட்டாரு நான் வந்ததுக்கு அப்புறம், இல்லை வந்து லே ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவ்வளோ ஈஸியாக இன்னொரு எம்ப்ளாயருக்கு என்னால் ஸ்விட்ச் பண்ண முடியாது. இன்கேஸ் நான் ஸ்விட்ச் பண்ணணும் அப்படின்னா அந்த எம்ப்ளாயர் அகெயின் LMIA process பண்ணி அகெயின் வந்து விசா, ஐ மீன் இந்த ஒர்க் பர்மிட் ப்ராசஸ் பண்ணால் மட்டும்தான் என்னால் வந்து ஒர்க் பண்ணவே முடியும். ஸோ இது பெரிய விஷயம் இல்லையா? அப்போது அந்த எம்ப்ளாயர் என்ன சொல்கிறானோ அதை கேட்டுட்டு நம்ம அவனுக்கு கீழே மட்டும்தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்களோ, நம்ம என்ன அமௌண்ட்க்கு அக்ரி பண்ணிட்டு வந்திருக்கோமோ அதை மட்டும் தான் நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கேட்க முடியாது. வந்து அதே மாதிரி இப்போ கான்ட்ராக்ட்ல போட்டிருக்காங்க, நீங்கள் வந்து ஒரு 2 இயர்ஸ் இல்லை 3 இயர்ஸ் நீ வந்து எனக்கு கீழே ஒர்க் பண்ணணும் அப்படின்னா, அந்த 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் நீங்கள் வேற எந்த எம்ப்ளாயர் கூடவும் ஒர்க் பண்ணவே கூடாது. ஸோ இது வந்து ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லையா? ஸோ இதுக்கிடையில மார்க்கெட்டில் வந்து மற்ற ஜாப்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கும், பட் you cannot apply. அந்த எம்ப்ளாயரை ஒட்டி தான் நீங்கள் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இன்கேஸ் வந்து இப்போ வந்து உங்களுக்கு ஸ்கில் வச்சு உங்களுக்கு ப்ரொமோஷனோ அந்த மாதிரிலாம் வாய்ப்பே கிடையாது. அவங்க உங்களை என்ன கான்ட்ராக்ட்ல போட்டு எடுத்துட்டு வந்தாங்களோ அதே அளவுக்கு தான் உங்களை வச்சிருக்க முடியும். ஒருவேளை நீங்கள் வந்து ரொம்ப பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணா கூட உங்களுக்கு வந்து ப்ரொமோஷனோ இல்லை ஹைப்போ இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஸோ இனிஷியலாக LMIA apply பண்ணும்போது அந்த ஜாப் ஆஃப் கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன அமௌண்ட் வந்து செட் பண்ணுறாங்களோ அதுதான் நீங்கள் அந்த கான்ட்ராக்ட் முடிகிற வரைக்குமே நீங்கள் வந்து வச்சிருப்பீங்க. இதில் இன்னொரு ரிஸ்க் என்ன அப்படின்னா, இது வந்து லோ ஸ்கில்டாக சம்டைம்ஸ் எடுத்துட்டு வரும்போது, இப்போ யாராவது இது மூலியமா நம்ம வந்து பெர்மனன்ட் ரெசிடென்ட் ஆக மாட்டோமா அப்படின்னு சொல்லி வர்றாங்க அப்படின்னா அது கிடைக்கிறதுமே ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இந்த எம்ப்ளாயர் வந்து ஏதோ ஒரு ரீசனால லே ஆஃப் நடக்குது, இல்லை அவனே பிஸ்னஸை க்ளோஸ் பண்றான், இல்லை அவனுக்கு ஏதோ ஒரு இம்பாக்ட் இருக்கு, அவன் வந்து அதனால மூடிட்டு போறான்னா கூட நீங்க தான் end of the day impact ஆவீங்க. ஏன் அப்படின்னா, நீங்க இந்த LMIAல இருந்துட்டு இந்த ஒர்க் பர்மிட்ல இருந்துக்கிட்டு அடுத்த எம்ப்ளாயர் நீங்க ஸ்விட்ச் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப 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 கஷ்டம். It's not possible. Because நீங்க இங்க லோக்கல்ல இருந்துகிட்டு இன்னொரு எம்ப்ளாயரை நீங்க கன்வின்ஸ் பண்ணி அதே மாதிரி அவனுக்கு உங்க ஸ்கில்க்கு தகுந்த மாதிரியான ஓப்பனிங் இருக்கணும். அவன் வந்து உங்களுக்கு LMIA பண்றதுக்கு ரெடியா இருக்கணும். Because நிறைய பேர் இதுக்கு ரெடியாவே இருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ ஒன்ஸ் ஒரு அப்ளிகேஷன் போய் ரிஜெக்ட் ஆகி வருது அப்படின்னாலே அவங்களுக்கும் அடி வாங்கும் இல்லையா, அவங்க பிஸ்னஸும். அது மட்டும் இல்லாம உங்களுக்காக அவன் $1000 ஸ்பெண்ட் பண்ணும். ஓகே, அதுக்கும் கேரண்டி கிடையாது. இப்போ ஒருவேளை LMIA அந்த எம்ப்ளாயருக்கு வந்து த்ரூ ஆகல அப்படின்னா அந்த $1000ங்கிறது வந்து லாஸ் தானே. ஸோ அதனால it's not easy. நீங்க வந்து ஒரு எம்ப்ளாயர்ட்ட இருந்து இன்னொரு எம்ப்ளாயர் ஸ்விட்ச் ஆகுறதோ, இல்லை இந்த எம்ப்ளாயர் வந்து லே ஆஃப் பண்ணிட்டாரு உங்களை, உடனே நம்ம ஸ்விட்ச் ஆயிடலாம்னு நினைக்கிறதோ, இது வந்து அவ்வளோ ஈஸியான ஒர்க் கிடையாது. ஸோ இது வந்து ரொம்ப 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 நிறைய ட்ராபேக்ஸ் வந்து இந்த LMIA ப்ராசஸ்ல வந்து இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த ரியாலிட்டியில ஆக்சுவலா இதெல்லாம் இப்ப நான் சொன்னதெல்லாம் ஆக்சுவலா ப்ராசஸ் வந்து ப்ராப்பரா கவர்மெண்ட் ரூலை ஃபாலோ பண்ணி ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு LMIA process பண்ணி ப்ராப்பரா கவர்மெண்ட் சொன்ன சேலரி, மினிமம் சேலரியாவது உங்களுக்கு கொடுத்து கூட்டிட்டு வராங்க அப்படின்னா இதெல்லாம் okay, it will go in a good path. But in reality maximum என்ன நடக்கும் அப்படின்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் யாராவது LMIA process பண்றாங்கன்னா அந்த ப்ராசஸிங் ஃபீஸே உங்ககிட்ட இருந்து கேட்பாங்க. நான் வந்து $1000 கொடுக்குறேன், மேபி அதோட எக்ஸ்ட்ரா கூட கேட்பாங்க. எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா மணி கொடுங்க, நான் ப்ராசஸ் பண்ணுவேன். ஒருவேளை அந்த ப்ராசஸ்ல ஊத்திக்கிச்சு அப்படின்னா it not gonna affect any employer, right? அது வந்து உங்களை தான் எஃபெக்ட் பண்ணும். ஸோ நீங்க வந்து உங்களுக்கு வருமா வராதானே தெரியாம அந்த இனிஷியல் அமௌண்ட் கொடுக்கணும். இது கூட பரவாயில்ல, because இது ஒன் டைம் தான். இன்னும் சில பேர் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கனடாக்குள்ள வர்றதுக்கு ரெடியா இருக்கிறதுனால அவங்க கிட்ட ரொம்ப சீப்பான அமௌண்ட்டுக்கு வந்து கோட் பண்றது. இப்போ கவர்மெண்ட் வந்து மினிமம் இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி செட் பண்ணிருப்பாங்க இல்லையா, மினிமம் வேஜஸ் வந்து இருக்கும். அதை விட கம்மியா கோட் பண்ணி, அதாவது கவர்மெண்ட்டுக்கு அவங்க வேற இது காட்டுவாங்க, பட் உங்களுக்கு இடையில உள்ள கான்ட்ராக்ட்ல வந்து அவங்க ரொம்பவே கம்மியா கோட் பண்ணி உங்களை ஹையர் பண்ணிக்கிறது. அவங்களால ஃபைட்டும் பண்ண முடியாது. நீங்க ஒன்ஸ் உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா உங்களால ஃபைட்டும் பண்ண முடியாது. ஃபைட் பண்ணா ஒன்றும் இல்லை, திரும்ப இந்தியா வர மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ ஃபைட்டும் பண்ண முடியாது. அதனால சீப் லேபரை கூட்டிட்டு வர்றது, அவங்கள வந்து முடிஞ்சளவு வேலை வாங்குறது. ஸோ இது இவங்கெல்லாம் வந்து ஸ்கில் லேபர்ஸா இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஸ்கில் லேபர்ஸ்க்கு வந்து they have a different way, like அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் என்ட்ரி அது மூலியமா உள்ள வந்துக்கலாம். லோ இதுல வந்து ஆளுங்களை கூட்டிட்டு வரும்போது அவங்கள வந்து they are more vulnerable, like அவங்க வந்து ரொம்பவே இம்பாக்ட் ஆவாங்க இன் ரியாலிட்டியில வந்து நான் சொல்றது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே ப்ராசஸ் பண்ணி உள்ள வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இது வந்து நடக்குமா நடக்காதானே தெரியாது. நம்ம கையில உள்ள பைசாவும் போட்டுரும், அந்த லோ வேஜஸ் வேற கொடுப்பாங்க. இன் ரியாலிட்டியில வந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. கவர்மெண்ட் வந்து முடிஞ்ச அளவு எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்தியாவில இருக்கிற மாதிரி கிடையாது. கனடியன் கவர்மெண்ட் வந்து முடிஞ்ச அளவு இந்த மாதிரி பண்ற விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்பவே, அதனாலதான் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க கவர்மெண்ட். நம்ம வந்து கவர்மெண்ட்டை வந்து எந்த விதத்துலயுமே குறைய சொல்ல முடியாது. Because இதுல வந்து கூட்டிட்டு உள்ள வரோம் இல்லையா, நம்மள மாதிரி வந்து எம்ப்ளாயீஸ் உள்ள வராங்கல்ல, அவங்களுமே பயங்கரமா இம்பாக்ட் ஆவாங்க. இமேஜின் பண்ணி பாருங்க, உங்களை வந்து 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஒருத்தவங்க வேலை வாங்கிட்டு ரொம்ப கம்மியான ஒரு வேஜஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா, இங்க வந்து உங்களால 5 பைசா கூட சேவ் பண்ண முடியாது. Because இங்க காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் ஜாஸ்தி இருக்கும். நீங்க வந்து இந்தியா மாதிரி நீங்க வந்து அவ்வளோ கம்மியான இதுலலாம் உங்களால வாழ்ந்துட முடியாது. ஸோ அப்போ வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் ஜாஸ்தி இருக்கும், கொடுக்குறதும் கம்மியான ஒர்க் கொடுப்பா, ஐ மீன் பைசா கொடுப்பாங்க, அண்ட் then வேலையும் நிறைய வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த LMIA process வந்து கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சிருக்காங்க. ஏன்னா யாரும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஃபாரின் ஒர்க்கர்ஸை உள்ள கூட்டிட்டு வந்து அவங்களே கஷ்டப்படுத்தக்கூடாது, அண்ட் then வந்து உள்ள உள்ள லேபர் மார்க்கெட்டும் இம்பாக்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த LMIA ப்ராசஸ்க்கு வந்து இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்க. யாராவது இப்போ உங்களுக்கு வந்து ஆஃபர் தரேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, டூ அ ரிசர்ச் ஆக்சுவலி. அது LMIA ப்ரோக்ராமா, என்ன ப்ரோக்ராம் கீழே அவங்க கூட்டிட்டு வராங்க, அதோட ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத நீங்க அவங்ககிட்டயும் கேளுங்க. அண்ட் then நீங்களும் வந்து சர்ச் பண்ணி பாருங்க. இங்க உள்ள IRCC website இதுலலாம் வந்து இங்க உள்ள IRCC வெப்சைட்லாம் ரொம்ப கிளியராகவே இந்த டீட்டெயில்ஸ் இருக்கும் ஆக்சுவலா. ஸோ நீங்க ரீட் பண்ணாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் ஆக்சுவல் ப்ராசஸ் என்ன, எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணும், இது எல்லாமே அவங்களே டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. So I won't say like நீங்கள் யாருமே நம்பாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். பட் இப்போ யாராவது உங்ககிட்ட வர்றாங்க, அவங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணி தரேன்னு சொல்றாங்கன்னா அந்த ப்ராசஸை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ that உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலேட் பண்ண முடியும். அவங்க உங்களுக்கு உண்மைதான் சொல்றாங்களா, ஓகே அஃப்கோர்ஸ் அவங்களும் கொஞ்சம் மணி வைப்பாங்க. அட்லீஸ்ட் மணி வச்சுட்டு உங்களுக்காக உண்மையிலே ப்ராசஸ் பண்ணி தராங்கன்னா கூட பரவாயில்ல. அதுவே இல்லாம நிறைய பேர் ஏமாந்துட்டு தான் வந்து கமெண்ட் பண்றாங்க, நான் வந்து இவ்வளோ கொடுத்து ஏமாந்துட்டேன், அவ்வளோ கொடுத்து ஏமாந்துட்டேன்னு. அதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பா யாரு மூலியமாவும் தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. Do your research, do your own research and go ahead with people like ஒருவேளை அந்த மாதிரி உங்களுக்காக பண்ணி தராங்க, எல்லாமே எல்லாம் பண்றாங்க அப்படின்னா நீங்க தாராளமா பண்ணலாம். Because இந்த program is not a fake. கவர்மெண்ட்ல இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இருக்க தான் செய்யுது. அதை யார் உங்களுக்கு பண்ணி தராங்களோ அவங்க வந்து லெஜிட்டா இருக்கணும், அவங்க வந்து ஒரு ப்ராப்பரான எம்ப்ளாயரா இருக்கணும், அவங்க வந்து உங்களுக்காக ப்ராப்பரா பண்ணி தரணும். So do your research. I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பத்தின ஏதாவது கமெண்ட் இருந்தது அப்படின்னா கீழே கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. I'm sorry, இந்த வீடியோ பத்தின ஏதாவது கொஸ்டின் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். பாய்.